அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. வான் மேகம். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் மழை பொழிந்தது. அந்த மழை தன்னிறைவை ஏற்படுத்திய போது அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், யா அல்லாஹ், எங்கள் சுற்றுப்புறங்களை நோக்கி இதை அனுப்புவாயாக என்று பிரார்த்தித்தார்கள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படி கூறிய வேளையிலே மேகம் உள்ள பகுதியை நோக்கி அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சைகை செய்த போதெல்லாம் அம்மேகம் விலகிச் சென்றது. இந்த செய்தி ஸஹீஹுல் புகாரியிலே ஒன்பது மூன்று மூன்று என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. வேதமறை குர்ஆனிலே அல்லாஹ் குறிப்பிடுகின்ற போது, மழை பொழியும் வானத்தின் மீது சத்தியமாக, புற்பூண்டுகள் முளைக்க வெடிக்கும் பூமியின் மீது சத்தியமாக. அல் குர்ஆன் அத்தியாயம் எண்பத்தி ஆறு, சூரத்து தாரிக் வசனம் பதினொன்று மற்றும் பனிரெண்டு. அறிவியல் ஆய்வுகள் வான் மேகங்களை அடிப்படையாக கொண்டு நடத்தப்பட்ட அந்த கண்டுபிடிப்புகளில் இட்ராபோஸ்பியர் என்ற வளிமண்டல இடமானது பூமியிலே இருந்து பல கிலோமீட்டர் வரை பரந்துள்ளதாக அறிவியல் சார் ஆய்வாளர்கள் கணித்திருக்கின்றனர். இந்த பகுதிதான் பூமியினுடைய நீரை உறிஞ்சி எடுத்துக்கொண்டு பின்னர் அதை மழையாக திரும்ப பூமிக்கு தருகிறது. அயனோஸ்பியர் என்ற வளிமண்டலமானது பூமியிலே இருந்து சுமார் எண்பது முதல் ஆயிரம் கிலோமீட்டர் வரை பரந்து விரிந்துள்ளது. இந்த வளிமண்டலத்தில் உள்ள காந்த கதிர்கள் பூமியிலே இருந்து ரேடியோ, டிவி, அலைபேசி போன்றவை வெளியிடுகின்ற அலைகளை உள்வாங்கிக் கொண்டு திரும்ப பூமிக்கு கொடுத்து கொண்டிருக்கிறது. பூமிக்கு தேவையான வெப்பத்தை பூமி சூரியனிலே இருந்து எடுத்துக்கொள்கிறது.
வருகின்ற வெப்பத்தையெல்லாம் பூமி தன்னகத்தே எடுத்துக்கொண்டால் பூமி தாங்க முடியாத அளவுக்கு உண்டான வெப்பத்தால் நிரம்பிவிடும். எனவே பூமி தனக்கு தேவையான வெப்பத்தை எடுத்துக்கொண்டு மீதியை வானத்திற்கு அனுப்பி வைக்கிறது. இவ்வாறு வானத்திற்கு அனுப்பப்பட்ட வெப்பத்தை வானம் சிதறடித்து விடாமல் தன்னகத்தே பாதுகாத்து வைத்துக் கொள்கிறது. இந்த பாதுகாப்பு பணியை ஓசோனெஸ்பியர், ஓசோன் அடுக்குகள் என்று குறிப்பிடுகிறார்கள். இந்த அடுக்குகள் வளிமண்டலத்தில் இருக்கும் பல்வேறு விதமான விஷயங்களுக்கு காரணமாக இருக்கிறது. பூமியினுடைய தேவையை விட வெப்பம் குறையும் போது பூமியிடமிருந்து பெற்றுக்கொண்ட சேமித்து வைத்திருந்த வெப்பத்தை வானம் பூமிக்கே திரும்ப தருகிறது. இதனால் பூமியில் மனிதன் வாழத்தக்க அளவு வெப்பம் நிரந்தரமாக பராமரிக்கப்படுகிறது. இப்படி வெப்பத்தை திரும்ப பூமிக்கு தருகின்ற அந்த விஷயத்தை தான் இஸ்லாம் மிக தெளிவாக எடுத்துக்கொள்கிறது. மேகம் கருங்கொள்ளும்படியான காற்றையும் நாமே அனுப்பி வைக்கிறோம். அம்மேகத்திலே இருந்து மழையையும் நாமே பொழியச் செய்கிறோம். அதை நாம் உங்களுக்கு புகட்டுகிறோம். மழை, அந்த மழை நீரை மேகத்திலும் நிலத்திலும் நீங்கள் சேகரித்து வைக்கவில்லை, நாம் தான் சேகரிக்கின்றோம். அல் குர்ஆன் அத்தியாயம் பதினைந்து சூரத்து ஹிஜ்ர் வசனம் இருபத்தி ரெண்டிலே தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. எந்த மழையாக இருந்தாலும் அது இங்கிருந்து பூமியிலே இருந்து எடுத்துச் செல்லப்பட்ட தண்ணீர் மூலமாகத்தான் உருவாகிறது என்பதை வேதமறை குர்ஆனுடைய வசனங்கள் தெளிவாக எடுத்துச் சொல்கிறது. எல்லாம் வல்ல அல்லாஹ் அவனுடைய வல்லமையை புரிந்து கொள்கின்ற நல்லோர்களாக நம்மையும் நம் சந்ததி சந்ததிகளையும் ஆக்கி வைப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.